ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, சிபில் ஸ்கோரை எப்படி நம்ம இலவசமாக செக் பண்ணுறதுன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து Paisapazzar ஃப்ரீ கிரெடிட் ஸ்கோர்னு சொல்லி டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட்டாக ஒரு லிங்க் வரும், கெட் ஃப்ரீ சிபில் ஸ்கோர்னு இருக்கும். இந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் ஒரு சில டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது உங்களுடைய mobile number, email I D, date of birth, அதே மாதிரி உங்களுடைய பேன் நம்பர் கண்டிப்பாக வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து கொடுத்துருந்தோம்னா நம்மளுடைய சிபில் ஸ்கோரை வந்து எளிமையான முறையில் வந்து செக் பண்ணிக்கலாம். இது என்னுடைய சிபில் ஸ்கோரு. ஸோ நான் ஆல்ரெடி வந்து லாகின் பண்ணி வச்சுருந்ததுனால டேரெக்டாக வந்து என்னுடைய சிபில் ஸ்கோர் வந்து இது புதுசாக ஃபஸ்ட் டைம் வந்து செக் பண்ணுறதுனால உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் வந்து என்ட்ரு பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களுடைய ஜெண்டர் கேட்பாங்க. நீங்கள் மேலாக இருந்தால் மேல் கொடுத்துக்கோங்க, இல்லைனா ஃபீமேலாக இருந்தால் ஃபீமேல் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுடைய ஃபுல் நேம், அதாவது ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் அப்படி நேம் வர மாதிரி பார்த்துக்கோங்க. பேன் கார்டில் இருக்கும், பேன் கார்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி கொடுத்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இமெயில் அட்ரஸ், உங்களுடைய ப்ரைமரி இமெயில் அட்ரஸ் நீங்கள் பேங்க்லாம் வந்து கொடுத்துருப்பீங்க, அந்த இமெயில் அட்ரஸ் வந்து கொடுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர், இதுவும் அப்படி தான் உங்களுடைய பேங்க்கில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பரை வந்து கொடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அப்படி இல்லைனா உங்கள் பேன் கார்டில் கொடுத்துருப்பீங்க ஒரு மொபைல் நம்பர், அந்த மொபைல் நம்பர் கொடுத்தாலுமே ஓகே தான். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸை வந்து டிக் பண்ணிடுங்க. டிக் பண்ணிவிட்டு கெட் ஃப்ரீ கிரெடிட் ரிப்போர்ட்னு இருக்கும், இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஒரு பாப்அப் விண்டோ வந்து ஓப்பன் ஆகும். மொபைல் நம்பர் வெரிஃபை பண்ணுறதுக்காக உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு ஃபோர் டிஜிட் கோடு அனு அனுப்பியிருப்பாங்க. ஸோ அதை வந்து கரெக்டாக என்ட்ரு பண்ணிடுங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு என்ட்ரு பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து சப்மிட் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட்டு விண்டோவில் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தும் பேன் நம்பரும் வந்து கேட்பாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. கரெக்டாக என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு உங்களுடைய சிபில் ஸ்கோர் வந்து ஜென்ரேட் ஆயிரும். சப்போஸ் நீங்கள் எந்த வித லோனுமே வந்து எடுக்கலன்னா இதில் என்ஏன்னு வரும், நாட் அப்ளிகேபிள்னு அர்த்தம். ஸோ எந்த லோனுமே வந்து எடுக்கல. சப்போஸ் நீங்கள் லோன் அப்ளை பண்ணிங்கன்னா ஏதாவது ஒரு சிபில் ஸ்கோர், அதாவது உங்களுக்கான சிபில் ஸ்கோர் வந்து ஜென்ரேட் ஆகும். சிபில் ஸ்கோர்லேயே பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து நாலு வகை இருக்குது. சிபில், எக்ஸ்பீரியன், ஹை மார்க், ஹை மார்க்னா சிஆர்ஐஎஃப், ஈக்விஃபெக்ஸ், இந்த மாதிரி நாலு இது இருக்குது. ஸோ நாலுமே பார்த்தீங்கன்னா வெவ்வேறு சிபில் ஸ்கோர் வந்து உங்களுக்கு காட்டும். ஸோ அது வந்து அது பார்த்தீங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட்டை பொறுத்து, அதாவது நீங்கள் எடுக்கிற லோனை பொறுத்து வந்து ஒவ்வொரு இதுலேயும் மாறுபடும். இப்போ எனக்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு இதுலேயும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் வந்து காமிக்கும். ஸோ எல்லாத்துக்குமே வந்து அப்படி தான் காமிக்கும், இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்படி தான் வந்து ஃப்ரீயாகவே பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் வந்து இந்த Paisapazzar வெப்சைட்டில் நீங்கள் ஃப்ரீயாகவே வந்து செக் பண்ண முடியும் உங்களுடைய சிபில் ஸ்கோரை. இப்போ இந்த சிபில் ரிப்போர்ட்டை எப்படி டவுன்லோட் பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு உங்களுடைய இதில் வந்து டவுன்லோட் ரிப்போர்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் சிபில் ஸ்கோருக்கு கீழே. இதை வந்து கிளிக் பண்ணிடுங்க. இதை கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஒரு பாப்அப் விண்டோ ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா கிரெடிட் ஹெல்த் ரிப்போர்ட்னு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பேசிக் கிரெடிட் ரிப்போர்ட்னு இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இது நீங்கள் காசு கட்டி பார்க்குறது. ஸோ ஃப்ரீயாகவே வந்து பார்க்குற மாதிரி தான் நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஃப்ரீயாக பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா பேசிக் கிரெடிட் ரிப்போர்ட்டுன்னு இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு கெட் your ரிப்போர்ட்டுன்னு சொல்லி கொடுங்க. கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா இதில் லாஸ்ட் மந்த்துக்கான ரிப்போர்ட் வந்து இதில் வந்து கேட்கும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து காமிக்கி டவுன்லோடுங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் நீங்கள் ஒரு பிடிஎஃப் ஃபைலாக வந்து டவுன்லோட் ஆகும். இதில் வந்து பாஸ்வேர்டு வந்து கேட்கும். ஸோ பாஸ்வேர்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து வந்து கொடுத்தா போதும். அதை கண்டினியூஸாக வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்துருந்தா உங்களுடைய சிபில் ரிப்போர்ட் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்க முடியும். சப்போஸ் இதை வந்து பேங்க்கில் கேட்டால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ ஒவ்வொரு பேங்க்லேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமாக வந்து கேட்பாங்க. ஒரு சில பேங்க்கில் வந்து சிபில் கேட்பாங்க, ஒரு சில பேங்க்கில் எக்ஸ்பீரியன் ரிப்போர்ட் வந்து கொண்டு வாங்கன்னு கேட்பாங்க, ஒரு சில பேங்க்கில் பார்த்தீங்கன்னா சிஆர்ஐ கொண்டு வந்து கேட்பாங்க. ஸோ ஏதாவது ஒரு ரிப்போர்ட் வந்து கேட்பாங்க. இதில் நாலு தான் மொத்தமே சிபிலில். இதில் ஏதாவது ஒரு ரிப்போர்ட்டை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்க முடியும். இப்போ நான் அந்த சிபில் ரிப்போர்ட்டை வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு வந்து கேட்கும். ஸோ பாஸ்வேர்டு வேறு ஒன்றும் இல்லை, நான் சொன்ன மாதிரி உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து. இப்போது உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரம் இருந்துச்சுன்னா ஜீரோ ஒன்று ஜீரோ ஒன்று ரெண்டாயிரம் அப்படின்னு சொல்லி கண்டினியூஸாக வந்து நீங்கள் டைப் பண்ணணும். ஸோ என்னுடைய டேட் ஆஃப் பர்த்தை நான் வந்து நான் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு ஓப்பன் கொடுத்துக்கிட்டேன். கொடுத்தா போதும், நம்மளுடைய CIBIL score and CIBIL report இது வரைக்கும் நம்ம என்னென்ன லோன்லாம் வந்து எடுத்திருக்கோம்னு சொல்லிட்டு இதில் டீட்டெயிலாக வந்து பார்த்துக்க முடியும். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், comment பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களை comment பாக்ஸில் வந்து தெரிவிங்க.